ஹாய், இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோவே வந்துட்டு பார்க்கலாம். தொடர்ந்து 2-3 நாளாக ஸ்நாக்ஸ் வீடியோ தான் போட்டுட்ருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் வந்து சூடு பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சூடாயிருச்சு. இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை வந்துட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு அரை கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ இது வந்துட்டு அப்படியே நம்ம வந்துட்டு பிசைய முடியாது. அதனால் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. நான் வந்துட்டு கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கும்போது நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கவரில் வந்துட்டு கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ வந்துட்டு நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தட்டி விடுங்க. கையில் கொஞ்சமாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி மூடி வச்சு வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்தேன். என்னோடய பையன் பார்த்திங்கன்னா எனக்கு சின்ன சர்க்கிளாக வேணும்னு கேட்டிருந்தான். அப்புறமா சின்ன மூடியாக எடுத்து நான் வந்து சின்னதாக வந்துட்டு போட்டு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சின்னதாக மூடியை வச்சு நான் வந்து பண்ணினேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நான் எல்லாமே வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்க போகிறேன். அதை பார்த்திங்கன்னா என் பையன் தூக்கி வீசிட்டான். ஸோ அதனால் அந்த ஒன்று மட்டும் கொஞ்சமாக உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததும் போட்டு எடுத்துக்கிறேன். போடும்போதே பார்த்திங்கன்னா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்துட்டு மொறு மொறுன்னு இருந்துச்சுங்க. நல்லா டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு, முறுக்கு மாதிரி இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சேஃப் எல்லாமே இந்த தட்டையெல்லாம் இருக்கு இல்லையா, அது மாதிரியாகவே இருந்துச்சு. ஜீரகம்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா வாயில் வச்சு கடிக்கும்போது வாசமாகவும் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் ரெசிபியில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.